Masala vadai உளுந்த வடைன்னு சாப்பிட்டு ஒரே போர் அடிச்சு போச்சா? அப்போ நெக்ஸ்ட் டைம் இந்த காராமணி வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு டம்ளர் அளவு காராமணியை நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச காராமணியை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே ரெண்டு வரமிளகா, நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம கொ லைட்டாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூட ரெண்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடையை பொரிச்செடுக்க நம்ம எண்ணெயை சூடாக்கிக்கலாம். நான் இன்னைக்கு ஃப்ரீடம் ரிஃபைன்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்தால் ஒரு சுட சுட மொறு மொறுன்னு ஒரு அருமையான karamani vadai ரெடி.